அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு முருங்கைக்கீரையில் அருமையான டேஸ்டியான ஒரு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நம்ம ஒரு கிளாஸில் நான் துவரப்பருப்பு எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் கிளாஸில் 3 பல்லு பூண்டு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இது மூணு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நான் அரை மூடி தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காயில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் பட்டை லவங்க பொடி போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் நம்ம குருமிளகு போட்டுக்கலாம். பட்டை லவங்க பொடி வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது 4 ஐட்டத்தையும் இந்த தேங்காயில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்து வச்சுருவோம். இதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு போடுறதுக்கும் குழம்புல கொதிக்க வைக்கிறதுக்கு போடுறதுக்கும் நம்ம பெரிய வெங்காயம் ஒன்று முழுசாக எடுத்துக்கலாம். 3 கட்டை பூண்டு நம்ம உரிச்சு எடுத்து இது ரெண்டையும் நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நம்ம பாத்திரத்தில் எண்ணெயெல்லாம் போட தேவையில்லை. நம்ம எடுத்த உடனே நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, அதை நம்ம ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அது நல்லா கழுவிட்டு அது தண்ணியும் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் நம்ம இங்கே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பூண்டு வெங்காயம் அதில் பாதி எடுத்துக்கலாம். பாதியை அதுக்குள்ளே போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கேஸ் ஆனில் தான் இருக்குது. போட்டுட்டு அது சேர்ந்து நல்லா கொதிச்சுட்டு வரட்டும். இந்த சமயத்தில் நம்ம மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். 3 போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. அந்த கட்டை கட்டையாக நிற்காத அளவுக்கு நல்லா கரைச்சி கரைச்சி விட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. இதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு அது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலக்கி விட்டுருங்க. நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அந்த மிளகு வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய் பேஸ்ட்டு, நம்ம உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுவும் நல்லா கொதிச்சு வந்துடட்டும். நல்லா கலக்கி விட்டுருங்க. தண்ணி இருந்தால் கொஞ்சம் அலசி ஊற்றிடலாம் அதில். இப்போது நல்லா அது கொதித்து வந்துடட்டும். நம்ம எல்லா மசாலாவுமே போட்டுட்டோம். இனி இது மேலே நம்ம கீரை மட்டும் போட்டால் போதுமானது. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் கீரையும் போட்டுட்டேன். கொதித்து வந்த உடனே நம்ம கீரையும் போட்டுடலாம். போட்டுட்டு பாருங்கள், நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாம். கீரை போட்டு வெறும் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கேஸில் வச்ச போதும். பாருங்கள், அவ்வளோதான் கொதிச்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம கொதிக்க வைக்க வேணாம், அது கடுத்த வாசனை வந்துடும். அதனால் நம்ம நிப்பாட்டிக்கலாம். 5 நிமிஷத்தோடு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வச்சுட்டோம் ஆல்ரெடி பருப்பு மசாலா எல்லாம் போட்டு. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பாதி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, வெங்காயமும் பூண்டும் அரைச்சி எடுத்ததில் பாதியும் கடுகு கருவேப்பிலை மட்டும் போட்டு நம்ம தாளிச்சுக்கிறோம். தாளிச்சிட்டு அந்த தாளிப்பையும் நம்ம அந்த குழம்புல போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கலக்கி விட்டு கப்புன்னு மூடி வச்சுருங்க. அருமையான ஒரு முருங்கைக்கீரை குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங்.